மேலே ஏறி மேலே ஏறி ரெண்டு பேரும் பாருங்க, பாயில மேலே ஏறி பாருங்க. ஆனா பாய் எடுத்துக்கலாம்.
இப்படி இப்படி வா.
வேற ஒண்ணும் இல்ல.
இப்படி தள்ளு.
நீங்க நீங்க காலையில உட்காந்து
சார், நீங்க பதஷ்டத்தை தயவு செய்து உருவாக்குறீங்க, பாத்துக்கிறீங்க.
கொஞ்சம் வழிய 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 விடு, வழிய விடு, வழிய விடு, வழிய விடு, வழிய விடு.
பதஷ்டத்தை உருவாக்காதீங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம்.
நாங்க உருவாக்குறது கிடையாது.
நாங்க ஒத்துழைக்கிறோம் உங்களுக்கு.
பாத்துக்கிட்டே வர்றாப்புல நான் வந்து நவரு.
எவ்வளவு அமைதியான நேர்வழியில நிக்கிறோம்.
ரோட்ல விரிக்காதீங்க, அவ்வளவுதான். ரோட்ல விரிக்காதீங்க, அவ்வளவுதான்.
எங்களுடைய அமைதியை நீங்க கெடுத்துறாதீங்க.
ரோட்ல விரிக்காதீங்க, அவ்வளவுதான்.
இல்ல, அது சட்டவிரோதமா தான் அதே நடந்திருக்குது.
எங்களுடைய அமைதியை தயவு செய்து கெடுத்துறாதீங்க. போதும், போட்டு கொடுங்க.
அது சட்டத்துக்கு புறம்பா தான் அது நடந்திருக்குது.
அதை கேட்கறதுக்கு
அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டு சட்ட
இல்ல சார்,
அதை கேட்கறதுக்கு
விதி மீறி நடந்திருக்கு.
ஆமா
யாருக்குங்க?
அமைதியா நிக்கிற நாங்க அவர்கள் பேசுறோம் உங்களுக்கு.
இதுல எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நாங்க இப்ப என்னென்ன பிரச்சனை பராமரிக்கிறது நாங்க அதை புரியுதா?
சார், நாங்க லீகலா லீகலான ஒரு விஷயத்தை
அதனால இதை வந்து நீங்க இருக்க சீல் வச்சீங்க அப்படின்னாக்க நாங்களும் வந்து சீல் வச்சு நாங்க எங்களுக்கு வேற வேலை இல்லை.
சார், அரசு சட்ட விதியை மீறி வந்திருக்குது, சரியா?
அது கவர்மெண்ட் ஐயோ கவர் கவர்மெண்ட்
சட்ட விதிகளை மீறி நடந்திருக்குது.
அது நீங்க என்ன செஞ்சீங்க?
நாங்க ஜனநாயக முறையில உட்கார்ந்து இருக்கிறோம், சரியா?
நீங்க கோர்ட் மூலியமா என்ன செஞ்சீங்க? கோர்ட் மூலியமா என்ன செஞ்சீங்க?
உட்காருங்க சார், உங்களை உட்கார வேணாம்னு
சொன்னீங்க
ஜனநாயக முறையில நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம்.
சொல்ல. ஜனநாயக முறையில ரோட்டை மறிக்காம எங்க இருந்தாலும்
ரோட்டை மறிக்காதீங்க, அவ்வளவுதான். ரோட்டை மறிக்காதீங்க.
நாங்க ரோட்டை
உட்காந்துங்கன்னு சொல்லியாச்சு.
ஜனநாயக ரீதியா எங்கேயுமே ரோட்டை மறைக்கலையா?
மறிக்கிறோம்னு சொன்னா எங்களை உட்கார ஓரமா உட்காரத்துக்கு இடம் வேணுமே
இது ரோட்ல போடக்கூடாதுங்க, இது ரோட்ல போடக்கூடாது.
ஜனநாயக ரீதியா கோர்ட்டை எங்கேயுமே மறைக்கலையா? எங்கேயுமே மறைக்கலையான்னு கேக்குறேன். ஆஹ் அப்புறம் ஆஹ் அப்புறம் என்ன மறைச்சிக்கிட்டு தானே இருக்கிறாங்க?
மறைக்கலைங்கிறதெல்லாம் கேள்வி கிடையாது. பத்து வருஷம் ஆண்டாண்டு காலமா மறைக்கிறேன். ரோட்டை மறிக்கிறாங்கிறீங்களா?
அதே மாதிரி தான் மறைக்கிறாங்க.
இல்ல ரோட்டை மறிக்கிறாங்கிறீங்களா?
ரோட்டை கூட்டம் வந்து அது பக்கம் வந்துகிட்டு தான் இருக்கு.
சார்? நீங்க ஏன் எங்களை
அப்புறம் ஓரமா தாங்க
கூட்டம்
தூண்டுறீங்க ரோட்டை மறிக்கிறதுக்கு, ரோட்டை மறிக்க எங்களை தூண்டுறீங்கன்னு கேக்குறேன்.
எதுக்கு எதுக்கு ரோட்ல நீங்க
நீங்க தான் இப்ப பிரச்சனை உருவாக்குறீங்க.
நீங்க தான் தூண்டுறீங்க, பிரச்சனை வரணும்னு நீங்க தான் சொல்றீங்க.
உட்காந்துருந்தீங்க, இங்க நான் உட்காந்துருந்து நாங்க எதுவும் கேட்கல.
ஏன் அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க இதுல விரிக்கிறதுக்கு தான்
இவ்வளவு நேரம் அமைதியா உட்கார்ந்து இந்த கூட்டத்தை எது கலைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
நாங்க கலைக்கலையா, ரோட்ல விரிக்க வேணாம்னு சொல்றோம்.
ஏன் இப்படி பண்றீங்க? நாங்க ஓரமா உட்கார்றோம், எங்களுக்கு கொஞ்சம் பாதையை கொடுங்க, ஓரமா உட்கார்றோங்கிறேன்.
ரோட்டை விரிக்க கூடாதுன்னு சொல்றோம்.
நாங்க வந்து யாராவது
நாங்க தான் நிப்பேன், நீ இங்க கலந்து நில்லுன்னா எப்படி
ஆ, அது என்ன அது?
போகுது? அவங்க போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பண்றாங்க. இதுக்கு மேல அவங்க என்ன சொல்றாங்க, ஆம்பளை பொண்ணு ஒன்னா நில்லுங்கிறாங்க. நாங்க அப்படி நிக்க மாட்டோம். நாங்க பெண்களை தனியா தான் நிக்க வைப்போம், ஆண்கள் தனியா தான் நிப்போம்.
நீங்க நின்னுங்க சார், அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ஆ சார், ரோட்டை மறிக்க வேண்டாம், கொஞ்சம் வாகனத்தை நீங்க நகர்த்தி போறது என்ன பிரச்சனை இருக்குன்னு
எங்களுக்கு ரோட்டை மறிக்க வேணாம் தான் வேற ஒன்றும் இல்லை.
ஆ, நீங்க வண்டியை
கேக்குறேன்.
இல்ல சார், நான் போலீஸ்
நகர்த்த மாட்டேங்கிறீங்களா?
இல்ல நீங்க சார், நீங்க போலீஸ் பந்தோபஸ்துல நாங்க வெளியே போக சொல்லல, உங்களை போக சொல்லல, வண்டியை கொஞ்சம் ஓரமா நிறுத்தி போடுங்க தான் சொல்றோம்.
போலீஸ் பந்தோபஸ்து வந்தது வந்து நீங்க பந்தோபஸ்து கொடுக்க வேண்டாம், நீங்க எங்கேயாவது போயிருங்க. அதை தான் சொல்றீங்க இப்ப, அதை தான் அதை தான் சொல்றீங்க இப்ப. வண்டி எடுங்க, போலீஸுக்கு நிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்ற மாதிரி இருக்குது.
நீங்களா சொல்றீங்க, நீங்களே ஒண்ணு ஒண்ணு இஷ்யூ பண்ணி இருக்கிறேன் சார்.
இல்ல இப்ப நீங்க போலீஸ் வண்டியை எடுங்கன்னா என்ன அர்த்தம் சார்? போலீஸ் வண்டி எதுக்கு எடுக்கணும்?
போலீஸ் வண்டியை கொஞ்சம் மூவ் பண்ணி போடுங்க சார்.
போலீஸ் வண்டி எடுக்க சொல்ல, ஒதுக்கி போட சொல்லுது.
போலீஸ் வண்டி எடுக்க சொல்ல, ஓரமா கட்டி போலீஸ்
எதுக்கு எங்க போடுது?
சார் இங்க வாங்க சார்,
ஓரமா
நீங்க வேணா அந்த ஓரத்துல போய் நீங்க போய்
அங்க
போலீஸ் குவார்டர்ஸ்
உட்காருங்க.
கேப் இருக்கு, இடம் இருக்கு.
இருக்குல்ல,
போலீஸ் குவார்டர்ஸ் இருக்குது தெரியுங்க, போலீஸ் ஸ்டேஷன் அங்க இருக்குது தெரியும்.
ஆ. ஆ.
வேணா நீங்க போய் அந்த ஓரத்துல போய் உட்காந்துங்களா?
இந்த இடத்துக்கு எதிராக சார் பண்ண முடியும் ஆர்ப்பாட்டம்?
எங்க இங்கனுக்குள்ள ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும்?
இங்க தான் பிரச்சனை இல்லை, அதுக்காக வேண்டி தான்
இங்க தானே பண்ண முடியும்.
சார்,
அப்பனா நாங்க ரோட்டை
பந்தோபஸ்துக்கு தான் போயிட்டு.
எங்களுக்கு உட்பட்ட இடத்துல நாங்க
அப்படிதான் மதிச்சு உட்கார முடியும்.
நீங்க உட்காருங்க உட்காருங்க, ரோட்டை மறிச்சு
போராட்டம் செய்ய
ரோட்டை மதிச்சு தான் உட்கார முடியும்.
உட்காருங்க உட்காருங்க. இல்லை இல்லை, அடிக்கணும். எங்க டிரைவருங்க?
ஏதாவது நாங்க ஏதாவது சொன்னோமா?
சாயந்தரம் டைங்க, ஸ்கூல் வேன் வரும், எல்லாம் வரும். நான் ஏழு என்ன பர்பஸ் தான் சொல்கிறோம்.
நாங்க ஏதாவது சொன்னோமா? நாங்க நாங்க பாட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஸ்கூல் டைம் வேன் வரும், எல்லாம் வரும்.
ஏதாவது நாங்க ஏதாவது சொன்னோமா?
ஆ
அங்க வந்து உட்காரல. நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்க. நான் சொல்றத அங்க வந்து உட்காரல, அங்க உட்கார வச்சிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். இது வந்து வேற ரோடு, அது மெயின் ரோடு.
இது இப்ப எங்க எங்களுக்கு என்ன சார் இது?
அங்க உட்கார, அப்ப அங்க வந்து உட்காந்துருவோம்.
அதுக்கு காரணம் நீங்க ரெண்டு வாரம் தான் போயிருக்கீங்க.
ஆ பரவாயில்லங்க,
அதனால ஒண்ணும் இல்லை, பரவாயில்ல.
சும்மா தேவையில்லாம குழப்பம்லாம் பண்ணாதீங்க.
நீங்கள் நல்லா பேசுறீங்களே.
உங்க வேலையை நீங்க பாருங்க.
போலீஸ் வேலையை பார்க்குறோம் நாங்கள்.
நாங்க
சரி, ஓகே,
என்ன
அமைதியா அமைதியா
நாங்க பப்ளிக் வேலையை பாக்குறோம்.
ஆ பாருங்க
இருக்கிறோம்.
ஆ ஓகே,
நீங்க இது பண்ணாங்க, மக்களை வந்து இது பண்ணாங்க.
நீங்க போலீஸ் வேலையை பாருங்க, நம்ம பப்ளிக் வேலையை பார்ப்போம்.
சார், உங்களுக்கு வந்து சாரி சார் சொல்ல வேண்டியது நீங்கள் போடுங்க சார்.
ஜனநாயக ரீதியா ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கீங்க.
நான் நேரமானதுனால அவங்களுக்கு பதட்டம் உருவாகும். அதனால பதட்டத்தை உருவாக்குறாங்க.
அது எழுபது வருஷமா இருக்குது.
மக்களை வந்து என்ன செய்யறாங்கன்னா அவங்க தூண்டுறாங்க, போராட தூண்டுறாங்க. அமைதியா இருக்கக்கூடிய மக்களை ஏன் இப்படி நிக்கிறீங்க, போராடுங்க, அங்க வர்றாங்க போலீஸ்காரங்க. நீங்க போசாதீங்களா, நாங்க பாதுகாப்பு தானே வந்துருக்கோம். இந்த வீட்டுக்கு போனா இப்ப எப்படி காலைல ஓரமா உட்காந்தாலும் அப்படியே ஓரமா உட்காந்துருவாங்க சார்.
காலையில இருந்து நான் எதுவுமே உங்களை உருவாக்கவே போடல.
நானும் அதைத்தான் சொல்றேன், இப்போ நான் சொல்றேன், இதே ஓரமா நான் உட்கார வைக்கிறேன். இப்ப எப்படி உட்காருனாலும் அந்த ரோட்டுக்கு தார் ரோட்டு கீழே உட்கார வைக்கிறாங்க. எங்க என்ன வெளியே போக சொல்றீங்களா, நீங்க என்ன அப்படி சொல்றீங்க அப்படின்னு. நான் இந்த ஓரமா தான் சார் போடுங்க, உங்க ரோட்ல திரும்பி போடுங்க, நான் இப்படி ஓரமா உட்காந்துறேன். இதுல என்ன சார்? ஆஹ் அதைத்தான் நான் சொல்றேன். ஆமா, அப்படியே கொஞ்சம் ஓரமா உட்காருங்க. இல்ல இல்ல.
வண்டியை மூவ் பண்ணி தரேன்ட்டாங்க, ஓரமா உட்காருங்க சார். நான் சார் ரோட்டை சார் ரோட்டை மறிக்கல சார்.
ரோட்டை மறிச்சா நான் கோர்ட் பண்ணிட்டு அவங்க எதுவுமே சொல்ல காலைல ரோட்டை மறிச்சா அது நான் அப்புறம் லாண்ட் ஆர்டர் இதாக
நான் அதுதான் சொல்றேன், ஓரமா உட்கார சொல்லியிருக்கேன். உட்கார ரோட்டை மறிக்கல, உட்கார ஓரமா தான் உட்கார வைக்க போறேன்.
உன்னை உன்னை சேர்ந்த உங்க ரெண்டு பேர் வந்து என்கிட்ட கமெண்ட் விட்டேன் சார், ரோட்டை மறிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
யாரு சார்?
நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். எதுக்கு நான்
சார் நாங்க ரோட்டை மறிக்கல சார், ஓரமா உட்கார சொல்றேன்.
எனக்கு வேண்டிய எனக்கு எல்லாமே வேணும்.
எப்பா எப்பா இரு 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 sir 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 நான் இப்பவும் சொல்றேன், இந்த தார் ரோட்டுக்கு வெளியில வரமாட்டேன்.
என்ன வேண்டிய வேண்டாத ஆ தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. ஆ
நான் அப்படி உட்கார கொஞ்சம் இடம் வேணும்.
அதான் லா நீ ஐ- உங்க நான் மாதிரி காலையில சொல்லிட்டு உங்க உரிமை நீங்க என்னவோ பண்ணிக்கங்க, நீங்கள் கோர்ட்டு போட்டு பண்ணிக்கங்க, அது ரைட்டு.
அதுக்கு வண்டி நீங்க மூவ் பண்ணா நான் பண்ணி தரேன். ஆமா, நான் அது வராத அளவுக்கு தான் சார் சொல்றேன்.
பட் லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துச்சுன்னா அப்புறம் நாங்கள் கோர்ட் போகணும்.
அதுக்கு தான் ரிக்வஸ்டா சொல்றேன் சார்.
ரோட்டில் மறிச்சா சார் லாண்ட் ஆர்டர் இஷ்யூ.
சார் நான் ரிக்வஸ்டா சொல்றேன் சார், கொஞ்சம் வண்டி அந்த பக்கமா மூவ் பண்ணி போடுங்க சார். அதுக்கு அது அங்கதான் நிற்கும், இங்கிட்டு நின்னுக்கிறாங்க. நான் ஒண்ணும் இல்லை சார், கொஞ்சம் ஓரமா போட சொல்றேன், அவ்வளவுதான். அப்படியே ஓரமாவே உட்காந்துருங்கம்மா, அப்படியே ஓரமா உட்காந்து. பாய் போடாது, இந்த பாய் தம்பி, பாய் போடாது, எடுங்க, பாய் போடாது.
நல்லா வண்டி போகணும், அதில் வண்டி போகும், ஏன்னா அது வண்டி போகிற வழி.
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உள்ளே போங்க, அப்படியே உள்ளே போயிடுங்க, உள்ளே போயிடுங்க அப்படியே.
ஏன்னா எங்களுக்கு பிரீஃப் டைம் கிடைக்குங்கிறதுனால பண்ணணும்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது.
பெண்டிங் ஹைகோர்ட்ல.
நீங்க போட்டிருக்கீங்க, அப்பீல் போயிருக்கீங்களா?
ஆமாம், அதுவும் ஒட்டிட்டோம்.
ஆமாம், அந்த நோட்டீஸும் ஒட்டியிருக்கும். அதெல்லாம் அவங்க மதிக்கவே இல்லை.
எல்லா நாங்கள் ப்ரொசீஜர் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டோம்.
சுப்ரீம் கோர்ட்டே மதிக்கலை அவங்க.
அவங்க வந்து இந்த போர்டை வச்சு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கணும், சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு அந்த அது அந்த கேஸை ஸ்குவாஷ் பண்ணுறதுக்காக இப்படி சட்ட விதிமுறை நடந்தது. எங்களுக்கு இது நீதி வேணும், அதுக்காக நாங்கள்
இப்போ படிக்க வந்த குழந்தைங்கள்லாம் இன்னைக்கு படிக்க முடியாத சூழலாக போச்சு.
இன்னைக்கு ஸ்கூல் லீவு.
Full leave.
காலைல எத்தனை மணிக்கு இது பண்ணிருக்காங்க?
ஆறு மணிக்கு வந்தாங்க. கவர்மெண்ட் ஆறு மணிக்கு வந்த படுத்தணுங்க அவசியம் என்ன?
நகராட்சி யார் வந்தாரு?
அந்த கமிஷனர்லாம் வரல. அந்த இல்லை எஸ்ஐ இல்லைப்பா, இந்த லேண்டு இது வந்தார்.
எஸ்ஐ எஸ்ஐ வந்தார். ம்
யாரு?
ஆர்ஐஎஸ்
ஆறு லேண்டு இதுக்காக வந்து லேண்ட் பிளானர்.
இல்லை கமிஷனர் இருந்தாங்க.
சர்வேரா?
லேண்ட் நல்ல பேர், அவர் பேர் அவர் தான் வந்தார். அவர் தான் நாங்கள் சட்டப்படி தான் செய்கிறோம். என்ன சார் ப்ரொசீஜர் சொல்லுங்க.
இது மீறி உள்ள வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் போர்டை சேதப்படுத்தியிருக்காங்க,
போர்டை உடைச்சி தூக்கிட்டு
புல்டோசர் புல்டோசர் வச்சு
உடச்சிருக்காங்க
போயிட்டாங்க.
உடச்சிட்டாங்க.
சார்.
போர்டை உடைச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொன்ன பிறகு மறுபடியும் கொண்டு வந்து இறக்கிருக்காங்க.
திருடிட்டு போனாங்க.
அதுக்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்ட ப்ரூஃப் இருக்கு. எல்லாமே காவல்துறை நிற்க சொன்னா எல்லாம் நடக்கும். நாங்கள் டிபிஎஸ் டிஎஸ்பிட்ட கேட்டதுக்கு எங்களுக்கு அப்படி ஆர்டரே இல்லை, நாங்கள் வரமாட்டோம் தான் சொன்னார்.
சரி சரி
நாங்கள் வரமாட்டோம், எங்களுக்கு எவிக்ஷன் ஆர்டர் இல்லை, நாங்கள் எவிக்ஷன் பண்ணாலும் நாங்கள் வருவோம். அப்படி இருந்து நீங்கள் எல்லா விதிமுறைகளும் நடக்கும். நாங்கள் எங்களுக்கு நியாயம் வேணும், அதுக்காக நாங்கள்
கொஞ்சம் கொஞ்சம் வழிய வழிய விடுங்க ப்ளீஸ்.
நாங்கள் அமைதியான முறையில் தான் இருக்கிறோம்.
சரி,
நாங்கள் இதுவரை எந்த விதமான வன்முறையிலும் நாங்கள் ஈடுபடல. காவல்துறைக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு நீதிக்காக நாங்கள் இருக்க இருக்க மக்கள் வந்துட்டே இருப்பாங்க.
ஆமாம், மக்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. இது காத்திருப்பு போராட்டம், இரவுலையும் தங்குவோம்.
ஏன்னா சட்ட முறைப்படி அவங்க செஞ்சிருந்தா எங்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை. எல்லா சட்டத்தையும் அரசு அதிகாரி சட்டத்தை மதிக்கிறேன்னா பப்ளிக் எப்படி மதிப்பாங்க?
சரி, நான் பே- பேசுறேன்.
Creativity நல்லா இருக்குதா? எங்கே காணோம்? அபுபக்கர்.
அதான் அந்த தூசி பறக்காம இருக்கும். அக்கா ஃபோனுக்கு ஒன்றும் ஆகலையில, நல்லா பாதுகாத்து.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.